ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஷார்ட் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோங்க. ஸோ இதெல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்தலாம். அண்ட் போன வீடியோக்கான வின்னர் லிஸ்ட் எல்லாமே நான் இந்த வீடியோ இல்லைனா நெக்ஸ்ட் வீடியோவில் அனௌன்ஸ் பண்ணிடுறேங்க இன்றைக்கி. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டாலர் செயின், இந்த மாதிரி செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனுமே நல்லா ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்தலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்து நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து நிறைய டிசைன்ஸ் நியூவாக வந்திருக்கு. எல்லாமே நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு பேட்டர்னில் ஒரு அழகான டாலர் செயின் தான் பார்த்துட்ருக்கோம். மோஸ்ட் ட்ரெண்டிங் செயினுங்க அது. இதில் உங்களுக்கு பாலில் நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கும். இதில் ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் ஒர்க்கோட வந்திருக்கு. செயின்மே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒர்க்ஸ் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 480 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஆல்ரெடி இந்த டிசைன் போட்டிருப்போம். பட் பால் மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் ஒர்க்கோட வந்திருக்கும். வெறும் 480 ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அண்ட் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். So beautiful collections. And இந்த வீடியோவில் இன்னொரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து எங்களோட பார்சல் வரல, டீட்டெயில்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி போட்டிருந்தீங்க. ஸோ அவங்களோட இது கமெண்ட் எல்லாம் நாங்கள் போய் செக் பண்ணி பார்க்கும்போது அங்கே என்ன இருந்ததுன்னா, அவங்க வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து ட்ராக்கிங் நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். பட் அந்த ட்ராக்கிங் நம்பரை ட்ராக் பண்ணாமலே இந்த மாதிரி பார்சல் வரல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணால் 3 to 4 working டேஸில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ட்ராக்கிங் நம்பர் வரும். அந்த ட்ராக்கிங் நம்பர்லேயே நாங்கள் வெப்சைட் லிங்க்குமே கொடுத்துருக்கோம். அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். செக் பண்ணிவிட்டு உங்களோட பார்சல் எங்கே இருக்குன்ற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு அங்கவே காமிக்கும். ப்ளீஸ் அதை மட்டும் எல்லோரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது வந்து நிறைய பேர் அந்த மிஸ்டேக்ஸ் நடக்குது. அதாவது புதுசாக வரவங்களுக்கு தான். ஆல்ரெடி நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த இஷ்யூ கிடையாது. பட் புதுசாக வரவங்களுக்கு அந்த இஷ்யூ இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அண்ட் ப்ளஸ் வந்து கொரியர் சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு DTDC, Franch Express and Professional and India Post 4 courier சர்வீஸுமே இப்போதைக்கு அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ நீங்கள் எதில் வேணாலுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற சார்ஜஸ் மட்டும் உங்களுக்கு வருங்க. அண்ட் ஸோ நெக்ஸ்ட் டிசைன் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பால் செயினில் நம்ம நிறைய லிங்க் செயின் பார்த்துருப்போம். அண்ட் ஒரு மாதிரி நைஸ் மாடல் கூட பார்த்துருப்போம். பட் இது வந்து பாக்ஸ் செயினில் ஃபர்ஸ்ட் டைமாக இந்த மாதிரி ரொட்டேட் டைப்பில் இருக்கக்கூடிய பால்ஸ் வந்து வந்திருக்கு. இந்த பால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிட்டாச்சபிள் டைப், தனியாக வந்து கழட்டிக்கலாம். இது வந்து இருக்கிறதுலே வந்து பிக் சைஸ் பால், அதாவது முகப்பில் வரக்கூடிய பால் தான் இதில் வரும். உங்களுக்கு நல்ல பெரிய சைஸில் இருக்கும். ஸோ சைஸ் வாரியாக நீங்கள் பார்க்கலாம்.
நான் அடுத்தடுத்த சைஸ் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காமிக்கிறேன். இப்போ நம்ம கிவ் அவே கிஃப்ட் மாடல் கொடுத்தது பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து சின்னது. ஸோ சைஸ் வரையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த சைஸ்க்கு, இந்த பால் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு ப்ரைஸ் வரும். யூஸ்வலாக இந்த செயின் வந்து உங்களுக்கு 350 ருபீஸ்க்கு போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். எஸ், 350 ருபீஸ் வந்து ஷார்ட் செயின். உங்களுக்கு இந்த பாலோட சேர்த்து 480 ருபீஸ்க்கு வரும். 480 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. செயினோட இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 இன்ச்சஸில் வரும். ஸோ இது வந்து இப்படி கழுத்து ஒட்டி வரும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் முகப்பு செயின் வேர் பண்ணுறீங்க அப்படின்னா அது கூட சேர்த்து போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். 480 rupees plus shipping, 480 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. இந்த மாடல் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. நல்ல பெரிய சைஸ் அண்ட் டிட்டாச்சபிள். தனியாக வேணால் பால் ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவபிள் டைப் தான். அதுதான் இதோட பெரிய advantage. 480 rupees, very reasonable cost. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இது எல்லாமே ரீபாலிஷிங் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம். அண்ட் கிவ்அவே கிஃப்ட் மாடல் கொடுத்தது பார்த்தீங்கன்னா full white stones and ruby ரெண்டு கலர்ஸ் காம்பினேஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. அதுவுமே வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள் தான். தனியாக வேணால் நம்ம கழட்டிக்கலாம். அந்த பேட்டர்னில் தான் உங்களுக்கு வரும். மொத்தம் வந்து உங்களுக்கு அதில் ரெண்டு கலர் வருது. ஒன்று வந்து ஃபுல் ஒயிட்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரூபி கலர். ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸுமே அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ யூஸ்வலாக வந்து நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணுறது வந்து ஒயிட்டு. ஸோ ஒயிட் வந்து அதிகமான ஸ்டாக்கும், ரூபி வந்து கொஞ்சம் கம்மியான ஸ்டாக்கும் இப்போ அவைலபிலிட்டி இருக்குங்க. ஒயிட் கலர்ஸ் வேணுங்கிறவங்க அப்படியே ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கலாம். ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் ரேட் வந்து உங்களுக்கு 450 rupees plus shipping, 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 450 plus shipping, full white. அதே மாதிரி ஃபுல் ரூபிலையுமே அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ சேம் உங்களுக்கு அதே பேட்டர்ன்ஸில் 450 rupees plus shipping சார்ஜுக்கு வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 450 ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பராக இருக்கும். ரொட்டேஷனல் டைப்பு, ரிமூவபிள் டைப் தான். 450 plus shipping, sorry, 480 plus shipping, 480 plus shipping. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. சாரி, ப்ரைஸ் கன்ஃபியூஷன் பண்ணிட்டேன். இது வந்து 450 ருபீஸ் தாங்க. 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பிக் சைஸ் தான் உங்களுக்கு 480, ஷார்ட் வந்து உங்களுக்கு 450, 30 rupees discount வரும். பட் அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். பால் சைஸோட டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. பெரிய சைஸில் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இதிலே வந்து இன்னொரு பேட்டர்ன் இருக்குது. அதுவுமே உங்களுக்கு 450 ருபீஸ் தான் வரும். ஸோ பாலோட சார்ஜ் வந்து நம்ம சார்ஜ் பண்ணுறது 100 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இதுவுமே உங்களுக்கு 450. இது ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் வரும். ஸோ இந்த மாதிரி ஃபுல் ரூபியில் அவைலபிலிட்டி இருக்குது. அதே மாதிரி ஃபுல் ஒயிட்லேயுமே அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு 18 இன்ச்சஸில் வந்துடும். சூப்பரான quality and super finishing. 450 rupees plus shipping charge. And ரொம்ப நாள் கழித்து ஒரு டிசைன் ஸ்டாக் வந்தது. பட் நான் அப்டேட் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். ஸோ இது வந்து ரெண்டு பேட்டர்னில் வந்திருக்கு. ஒன்று ப்ளைனு, இன்னொன்று கருகுமணி சேர்த்த மாதிரி வந்திருக்கு. பார்க்கலாம் அதுவுமே.
அண்ட் இந்த மாதிரி வந்து காயின் டைப்பில் நிறைய பிளாக் பீட்ஸ் வச்சும் வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கோல்டன் பீட்ஸ் வச்சும் வந்திருக்குங்க. ஸோ இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு டிசைன்ஸ். ஸோ இதில் வந்து உங்களுக்கு இதில் லக்ஷ்மி அம்மன் காயின் வர மாதிரி இதில் வந்து உங்களுக்கு பிளாக் பீட்ஸ் இல்லாமல் ப்ளைனாக வருது. அண்ட் பிளாக் பீட்ஸுமே அவைலபிலிட்டி இருக்குது. இது பிளாக் பீட்ஸ் இல்லாமல் கோல்டன் கலர் பால்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியான ஒரு டிசைன். அண்ட் செயின்மே உங்களுக்கு வந்து we chain சொல்லுவாங்க, அந்த வி செயினில் வருது. இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு 20-24 இன்ச்சஸ் கிட்ட கண்டிப்பாக வருங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 rupees plus shipping charge, 320 rupees plus shipping charge, 320 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 320 ப்ளஸ் ஷிப்பிங், 320 ஷிப்பிங் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா. டிட்டாச்சபிள் டைப்பில் உங்களுக்கு வரும். 320 plus shipping. And அதே மாதிரி வந்து உங்களுக்கு பிளாக்லேயுமே அவைலபிலிட்டி இருக்குது. பிளாக்மே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுவுமே சூப்பராக வந்திருக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. சேம் சார்ஜஸில் தான் உங்களுக்கு வரும். இதிலே வந்து உங்களுக்கு பிளாக் பீட்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது கூட சூப்பராக இருக்குது. இது கூட ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். தங்கத்தில் வர மாதிரி வரும். ப்ளஸ் we செயினுமே இதில் உங்களுக்கு வரும். ரேட் வந்து உங்களுக்கு 350 ருபீஸ் வரும். 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். இதுலேயே வந்து உங்களுக்கு பிளாக் பீட்ஸ் வரும். சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. 350 ருபீஸ் வரும். கோல்டில் இருக்க மாதிரி தான் உங்களுக்கு இருக்குங்க. 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான குவாலிட்டி. அண்ட் இது வந்து ஃபுல் ஸ்டாக் வந்து அவைலபிலிட்டி இருக்குங்க. 350 rupees plus shipping charge. And okay friends, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.